Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா, நிறைய இஷ்யூஸ்க்கு நடுவில் ஒரு இஷ்யூ வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகலை, நிறைய பேருக்கு தெரியலை அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதை பற்றி நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அது என்ன இஷ்யூன்னு பார்த்துடலாம். வேடன் அப்படிங்கிறவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு ஃப்ரீடம் ஆர்டிஸ்ட், அதாவது ஹிப்ஹாப் ஆர்டிஸ்ட், ப்ளஸ் வந்து ரொம்பவே கிளர்ச்சிகரமான பாட்டுகள் எல்லாம் பாடக்கூடியவர். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உள்ள பாட்டுக்கள், அவங்களோட வாழ்க்கை முறைகள், இந்த மாதிரி பாட்டுக்களை வந்து பாடக்கூடியவர். அவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்னாடி வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட் என்னென்னா, ஒரு பாடல், அந்த பாடலில் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு இது ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. செகண்ட் பார்த்தீங்கன்னா புலிப்பல், அந்த புலிப்பல்ல வச்சுருந்ததாக சொல்லி அவர் மேலே வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கு அரெஸ்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என்னென்னா, அவர் வந்து கோர்ட்டில் போயிட்டு இது பண்ணிவிட்டு அந்த புலிப்பல்லை வந்து அவருக்கு ஒரு ஆள் கிஃப்டாக கொடுத்தது, அதை வந்து நான் வந்து வச்சுருந்தது, எனக்கு அது வந்து ஒரிஜினல் புலிப்பல்லுன்னு தெரியாது. ஸோ நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரிஜினல் புலிப்பல்லுன்னு தெரிஞ்சதுனால நான் அதை இப்போ யூஸ் பண்ணல, நான் அதை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உடனே கோர்ட் வந்து அவருக்கு வந்து ஓகே, அவர் வந்து தெரிஞ்சு அதை உபயோகிக்கலை, அதே மாதிரி அது அவரோட ப்ராப்பர்ட்டி கிடையாது, அவருக்கு கிஃப்டாக வந்தது அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணதுனால கோர்ட் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதாவது விடுதலை பண்ண கணக்கு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இஷ்யூஸ் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் மேலே வந்து ஒரு லேடி டாக்டர் வந்து அவர் மேலே வந்து ஒரு பாலியல் புகார் வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் வந்து இந்த ஹிப்ஹாப் ஃபீல்டுக்கெலாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2015 காலகட்டங்களில் இவரும் அவங்களும் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும், வேடன் வந்து அவரை வந்து கல்யாணம் செய்து கொள்கிறதா சொல்லி ஏமாற்றியதாகவும் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில் என்னங்கிறத பற்றி நம்ம சொன்னோம்னா, 2014 காலகட்டங்களில் வேடன் வந்து அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. அவர் ஹிப்ஹாப் ஆர்டிஸ்ட் தான் ஸ்டில், பட் அவர் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. ஸோ அந்த டயத்தில் என்னென்னா, இவர்கிட்ட இவங்களுக்கும் அவங்களுக்கும் முகநூல் மூலமாக வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்குது. ஃபேஸ்புக் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி சந்திச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அவரை வந்து பல்வேறு பாலியல் சீண்டல்கள் எல்லாம் அவர் செய்ததாகவும், அதாவது எப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததுனால ஒரு ரெண்டு பேரும் லிவிங்கில் இருந்த மாதிரி இருந்ததாகவும், அவர் வந்து திருமணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்து தான் அந்த மாதிரி இருந்ததாகவும் அவங்க வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அந்த லேடி டாக்டர் வந்து இவ்வளவு நாள் வந்து அவங்க எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. அவரை வந்து போகிற இடத்துக்கெல்லாம் அவரை வந்து கூட்டிகிட்டு போனதாகவும், எல்லா இடத்துக்கும் அவர் கூடவே சுற்றினதாகவும், இப்போ வந்து அவரை வந்து திருமணம் செய்து கொள்ளாமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கதாகவும் சொல்லி கேஸ் கொடுத்து அவர் மேலே வந்து பாலியல் வன்புணர்வு கேஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் என்ன போகுதுன்னா, அந்த ஒரு சார்பு மக்களுக்கு வந்து வேடனை வந்து பிடிக்காது. ஏன்னா அவர் பாடின பாடல்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்துச்சு. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பாடின பாட்டு. அதாவது ஹிப்ஹாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அனைவரும் சமம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாடக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து வேடன். வேடன் வந்து பார்த்திங்கன்னா, அது போக வேடன் மேலே இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வர்றதுக்கு இன்னொரு பெரிய காரணம் என்னென்னா, வேடன் வந்து ஒரு ஈழத்தமிழர். ஓகேவா? ஈழத்தமிழர் தான் வேடன். அவருக்கு நெஞ்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் சொல்லி ஒரு பச்சை குத்திருப்பார். அதுக்கு கேட்கும்போது அவர் வந்து ஏகப்பட்ட இது சொன்னார். அன்பு, அறிவு, அடங்காமை, அஞ்சாமை அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு டெஃபினேஷன் சொல்லியிருந்தாப்புல. அதுலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து அவர் மேலே கோபம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறையவே ஒரு பாட்டுகளை ஏற்றி அந்த பாட்டுக்கள் மூலமாக வந்து அவங்க என்னென்ன கஷ்டங்கள் அனுபவித்தாங்க, என்ன இதெல்லாம் வந்து அனுபவிக்க இனிமே வந்து அவங்க யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து முன்னாடி வச்சுருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து பிடிக்காத ஒரு சார்பு மக்கள் தான் இந்த மாதிரி தூண்டுதல்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்பில் வந்து ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. வேடன் வந்து தமிழ்நாட்டில், கேரளாவை விட தமிழ்நாட்டில் அவர் வந்து இப்போ ரொம்பவே ஃபேமஸ். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவரோட அந்த பாடல்கள் மேலே வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இப்போ ஃபேமஸாக இருக்கிற இந்த வேடன், கேரளாவிலையும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த ஹிப்ஹாப் ஆர்டிஸ்ட் வேடன் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் வர்றதுக்கான மெயின் காரணமே இவரை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் மக்கள் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், மக்கள் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம். பட் என்ன இருந்தாலும் அது ஒரு பாலியல் கேஸ் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு சார்பு மக்கள் அந்த பெண்கிட்ட வைக்கிற கேள்விகள் என்னென்னா, 2015ல் நீங்கள் இந்த மாதிரி அவங்க இதை உங்கள்கிட்ட வந்து லிவிங்கில் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு கேஸுமே கொடுக்கல, இப்போ நீங்கள் கேஸ் கொடுக்கறதுக்காக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்விகள் வைக்கிறாங்க. இதுக்கான பதிலை அந்த டாக்டர் தான் சொல்லணும். ஸோ நம்மளால் முடிந்தவரை அவரோட கேஸ் அப்டேட் என்னங்கிறதையும் மக்களோட ஒப்பீனியன் என்னங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். என்னை பொறுத்தளவில், என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை பொறுத்தளவில், ஒரு சிங்கருக்கு, ஒரு ஃபேமஸ் ஆகி வர்ற சிங்கருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது சகஜம். ஒரு லிவிங்கில் இருந்திருப்பாங்க, அதிலிருந்து அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆகி போயிருக்கும். ஒரு விஷயத்தில் வந்து ஃபேமஸ் ஆகி வரும்போது டக்குன்னு இவங்களை ஒரு அட்டாக் பண்ணுறது இதெல்லாம் வந்து காமனாக நிறைய பேருக்கு நடக்கக்கூடியது. இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்துச்சு. உங்களுக்கே தெரியும், கேரவனுக்கு வான்னு கூப்பிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. ஸோ இது வந்து ஃபேமஸாக இருக்கிற எல்லா பீப்புள்ஸ்க்கும் வர்ற ஒரு காமன் ப்ராப்ளம் தான். அதை ஃபேஸ் பண்ணி வேடன் வெளியே வருவார் என்று நம்புவோம். இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்க சொல்லும். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.